வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், ஆகஸ்ட் பதினஞ்சு அலஸ்கால ட்ரம்ப்பும் புதினும் சந்திக்க இருக்காங்களாம். இந்த மீட்டிங்கு இப்போ இந்தியா அதுக்கு என்ன தெரியுமா கருத்து தெரிவிச்சிருக்காங்க? இந்த மீட்டிங்கு உக்ரைன் ரஷ்யா வாரை முடிவுக்கு கொண்டு வரும், முடிவுக்கு கொண்டு வந்து அமைதி திரும்ப வழிவகுக்கும் அப்படின்னு இந்தியா நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? காஷ்மீர் வேலிக்கு ஃபர்ஸ்ட் டைமு சரக்கு ரயில் வந்து போயிருக்கு. அனந்த்நாக் கூட்ஸ் செட்டுக்கு எங்கேருந்து பஞ்சாப்ல இருந்து சரக்கு ட்ரெயின் வந்து இப்போ வெற்றிகரமாக காஷ்மீர் வேலிக்கு போயிருக்கு. ஸோ இது அமைகிறதுக்கு சுதந்திரம் அடைந்து எத்தனை வருடங்கள் ஆயிடுச்சு, இத்தனை வருடங்கள் நம்ம காத்திருக்க வேண்டியதாக இருந்திருக்கு. modi கவர்னன்ஸுக்கு கீழே ரயில்வே டிபார்ட்மெண்ட்லாம் பயங்கரமாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்கு. லாஸ்ட் டென் இயர்ஸ்லாம் வேற லெவலில் ஒரு மாற்றத்தை இந்தியன் ரயில்வே சந்திச்சிருக்கு. ஸோ அதற்கான ஒரு எக்ஸாம்பிள் தான் இது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? கமலஹாசன் modi சந்திக்கக்கூடிய புகைப்படம் சோசியல் மீடியாவில் வைரலாக ஷேர் ஆனிச்சுங்க. அதில் பர்டிகுலராக ஒரு புகைப்படத்தை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியே ஆகணும். என்னன்னா, கமலஹாசன் modi க்கு கை கொடுக்குறாரு, modi அந்த கையை வந்து பிடிக்கிறாரு. modi யுடைய அந்த ஹேண்ட் ஷேக் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்று போதும். நார்மலாக பிரைம் மினிஸ்டர் உலக நாடுகளுக்கெல்லாம் பயணம் மேற்கொள்கிறாருல, வல்லரசு நாடுகளுடைய தலைவர்களெல்லாம் சந்திக்கிறாரு. அப்போ அவங்க கை கொடுக்கும்போது modi எப்படி கை கொடுக்குறாரு அப்படிங்கிறத கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள் அடுத்த வாட்டி. இப்போ கூட சீனாவுக்கு போக இருக்காரு பிரதமர் modi. ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று செப்டம்பர் ஒன்றாம் தேதி சீனாவில் சாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு நடக்குது. அதுக்கு பிஎம் போகிறாரு. அப்போது சீனா நாட்டு தலைவர்களை இல்லை மற்ற உலக நாட்டு தலைவர்களை சந்திக்கிறாரு அப்படின்னா ஹேண்ட் ஷேக் பண்ணும்போது modi யுடைய ஹேண்ட் ஷேக்கை பர்டிகுலராக கவனிங்க, அவ்வளவு கம்பீரமாக இருக்கும். ஒரு லீடருக்கான குவாலிட்டி அதுதான். பாடி லாங்குவேஜ் அப்படிங்கிறது லீடருக்கு ரொம்ப மஸ்ட்டு. ஒரு பிரதமர்னா நூற்றி நாற்பது கோடி மக்களை ரெப்ரசன்ட் பண்ணுறாரு. அப்போது இந்தியா எவ்வளவு வலிமையாக இருக்குது அப்படிங்கிறத தன்னுடைய பாடி லாங்குவேஜில் உணர்த்தணும். அதை modi சூப்பராக பண்ணுறாரு. இப்போ கமலஹாசனுக்கு கை கொடுத்துருக்காருல்ல, எவ்வளவு ஃபோர்ஸாக இருக்குது பாருங்க, எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்க அந்த ஹேண்ட் ஷேக்கு அப்படிங்கிறத அந்த புகைப்படத்தில் பார்த்தாலே தெரியும். இந்த ஹேண்ட் ஷேக் எப்படி தெரியுமா இருக்குது? கமலஹாசன்ட்ட modi கேட்குற மாதிரி. என்ன கேட்குற மாதிரி? என்னமோ சனாதன சங்கிலியை உடைச்சிருவேன்னு சொன்னியாமே, அப்படியா அப்படின்னு modi கேட்குற மாதிரி இருக்கு. கமலஹாசனுடைய ரியாக்ஷனை பாருங்க, அவர் கை கொடுக்கறத ஐயோ தலைவரே அதெல்லாம் சும்மா சொன்னது, நீங்க வேற பேசாம இருங்க அப்படின்னு கமலஹாசன் மழுப்புற மாதிரி இருக்கு அந்த பாடி லாங்குவேஜ். லீடருக்கான குவாலிட்டி. பிரதமர் ஏன் மூன்றாவது முறையாக பிரதமராக modi தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காருன்னா இதனால தான், இது மாதிரியான காரணங்கள்னால தான். இவர் பிஎம் சீட்டில் வந்து உட்கார்ந்ததுக்கப்புறம் நல்ல கம்பீரமாக இருக்குது, அந்த சீட்டே ஒரு பெரிய பவராக இருக்குது. வேர்ல்டு வைடு ஏதாவது டூர் போகிறாருன்னா இந்தியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்ல பெருமைப்படுறோம் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் சொல்கிறாங்க. அவ்வளவு இந்தியாவை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணியிருக்காரு பிஎம் modi. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக், தந்தி டிவியில் வந்து மக்கள் மன்றம் நடந்துச்சுல, அப்போ கூட விசிகவினருக்கும் பாஜகவினருக்கும் ஃபைட் வந்துச்சுல. எஸ்ஜி சூர்யா பேசும்போது விசிகவினர் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணியிருக்காங்க. அதற்கு பாஜகவினர் எதிர்ப்பு தெரிவிக்க விசிகவினருக்கும் பாஜகவினருக்கும் பயங்கர ஃபைட்டு. அதை பற்றி நம்ம இப்போ பேச போகிறது இல்லை. அந்த தந்தி டிவி மக்கள் மன்றத்தில் பாஜகவுடைய இளைஞர் அணியுடைய மாநில தலைவர் எஸ் ஜி சூர்யா ஒரு ஓப்பன் சேலஞ்சு விட்டுருக்காரு திமுகவுக்கு. என்னன்னா தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு தேர்தல் வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு திமுக எல்லா மேடைகளையும் பேசிக்கிருக்காங்க.
தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணீங்கன்னா நீங்கள் ப்ரூவ் ப்ரூவ் பண்ணீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபாய்க்கு காசோலை எடுத்து செக்கை வந்து நாங்கள் கண்டிப்பாக உங்ககிட்ட தரோம். இது ஓப்பன் சேலஞ்சு. தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றிட்டோம் அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தை நீங்கள் வெளியிட்டீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபாய்க்கு செக்கை உடனே பாஜகவுடைய இளைஞரணி சார்பாக நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் சேலஞ்சு விட்டுருக்காரு. இந்த சேலஞ்சை திமுக அக்செப்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக கூட ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.